தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்த நெல்லை கேபிள் டிவி ஆபரேட்டர்கள். இருபத்தி ஐந்து ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றிய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்து Tirunelveli மாவட்ட கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் நெல்லை மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் பழனிக்குமார், கேபிள் சுப்பையா, கேபிள் சிவா, சீனிவாசன், மணி, செல்வராஜ், முருகன், பாலகிருஷ்ணன், மகேஸ்வரன், சையது முகமது, ராஜா, கண்ணன், நல்லராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Tirunelveli கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் ஒட்டுமொத்தமாக நாங்கள் இன்று Tirunelveli மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அலுவலகத்திற்கு வந்து எங்களுடைய இருபத்தைந்து ஆண்டு கோரிக்கையான நலவாரியம் அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நாங்கள் இருபத்தைந்து ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையை இன்று தமிழக அரசு எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்கிறது. அந்த நிறைவேற்றி கொடுக்கப்பட்ட அந்த நலவாரியத்திற்கு நாங்கள் Tamil Nadu உள்ள அனைத்து ஆப்ரேட்டர்கள் எல்லாரும் ஒன்று சென்று ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் சென்று அந்தந்த மாவட்ட அலுவலகங்களிலும் தன்னுடைய லோக்கல் சேர்ந்த அனைத்து கேபிள் ஆபரேட்டர்களும் கலெக்டரிடம் சென்று தங்களுடைய நன்றி தெரிவித்து கோரிக்கையாக கொடுத்திருக்கிறோம். இதற்கு தமிழக அரசு, தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களுக்கு இருபத்தைந்து ஆண்டு கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்ததற்கு மிக நன்றியும் இந்த எங்களுடைய குடும்பம் சார்பாக நன்றியாக இருப்போம் என்பதை இந்த வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
Tirunelveli மாவட்ட கேபிள் டிவி ஆப்ரேட்டர் சங்கம் சார்பாக வந்து இந்த இருபத்தஞ்சி வருட நலவாரியம் அமைக்க சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சோம். அந்த கோரிக்கையை வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் இப்போ வந்து நிறைவேற்றி தந்திருக்காங்க. அதுக்காண்டி ரொம்ப நன்றி செலுத்தும் விதமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரில் பார்த்து எங்களுடைய நன்றியை அவங்களுக்கு தெரிவித்து கொடுக்கறதுக்காண்டி இங்கே வந்திருக்கோம் எல்லா ஆப்ரேட்டரும் சேர்ந்து.
வணக்கம், என் பேர் Palanikumar, Pathamadai cable operator, Tirunelveli district D C D S T. நான் ஆக்சுவலாக இருபத்தஞ்சி வருஷமாக எங்கள் அப்பா பீரியட்லேருந்தே வந்து அவங்க அவங்க பீரியட்லேருந்தே இதுக்கு வந்து டி நல வாரியம் கேட்டு போ போராட்டம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ கோரிக்கை வச்சு போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அது வந்து தலைவர் வந்து அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எப்படின்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே வந்து எல்லா ஒவ்வொரு ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் எல்லாத்துக்குமே வந்து நலவாரியம்ன்றது வந்து ரொம்ப முக்கியம். அது இருந்திருக்கு. இதுக்கு வந்து ரொம்ப வருஷமாக போராடி இப்போ தான் அது கிடச்சிருக்கு. ஸோ அதை எங்கள் பீரியடில் நிறைவேற்றி கொடுத்ததுக்காக நாங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். ரொம்ப நன்றி.